Sir Udhayakumar sir, இப்ப ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்துக்கு தேர்தலில் சுயேட்சையா போட்டியிட போறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய விடி நாராயணசாமி ஒரு சாமானிய வேட்பாளர், 40 ஆண்டுகளுக்கு மேலே அதிமுகவிலே தொடர்ந்து விசுவாசத்தோடு பணியாற்றி ஒரு எளிய தொண்டருக்கும் கொடி கட்டுகிற தொண்டனும் நாடாளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைத்து அதற்கு தீர்வு காண முடியும் என்ற அந்த ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக அருமை சகோதரர் நாராயணசாமியை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் அவருடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று இன்றைக்கு அவரை களத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். நீங்கள் கூட கேள்வி கேட்டீங்க, எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் எப்படி இல்லை. நம்முடைய நாராயணசாமி ஜாதகத்தை தெரிஞ்ச இந்த தேனி மாவட்ட மக்கள் அவங்களுடைய ஜாதகத்தையும் முழுமையாக தெரிஞ்சவங்க தான், யாரும் தெரியாதவங்கலாம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய நிலைப்பாடுகளுடைய மாற்றங்களையும் இவருடைய நிலைப்பாடுடைய உறுதித்தன்மையும் மக்கள் வந்து எடை போட்டு பார்த்து இவரை அறிவித்த நாள் முதலாக மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து ஒரு 40 ஆண்டு காலம் ஒரே இயக்கத்தில் இருந்து ஒரே தலைவராக புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த கொள்கை வழி வந்திருக்கிற கொள்கை தொண்டருக்கு. இப்போ நீங்க கேட்குறீங்க, அவர் சுயேட்சையில ஏன் அங்க போய் போட்டியிடுறாரு அப்படின்னு கேட்குறீங்க. அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து இல்லை, அவருக்கு வந்து தேனி மாவட்டம் சொந்த மாவட்டம், தமிழ்நாடு முழுவதும் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, 3 தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு.
இல்ல, இது எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல் இருக்கு?
ஆனால் ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்கே அவருக்கு இன்னும் வேட்புமனு தாக்கல் இப்பதான் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அவரே ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த நாமினேஷனே பண்ணியிருக்கிறதா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, தகவல் சொல்றாங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு யாரு எங்க சுயேட்சை நிற்கிறாங்களா, எதுல நிற்கிறாங்க அப்படின்றத காட்டிலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய சாதனை, நம் இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மாவுடைய சாதனைகள், அதே போல நம்முடைய புரட்சி தலைவருடைய சாதனைகளை சொல்லி இன்றைக்கு இருக்கிற திமுக அரசினுடைய இந்த 3 ஆண்டு கால மக்கள் விரோத போக்கு, கையாலாகாத தனம், போதைப் பொருள் நடமாட்டம், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்படி விலைவாசி உயர்ந்திருக்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். நீங்க கேட்டீங்க தேனி தொகுதிக்கு தனியா என்ன செய்வீங்க? தேனி தொகுதியில நம்ம இதுல வந்து முல்லை பெரியார் என்ற ஒரு ஜீவாதார உரிமையை அங்கே தொடர்ந்து இன்னைக்கு சட்ட போராட்டம் நடத்தி 182 அடி தேக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அதற்கு புதிய அணை கட்டுவோம் என்று கேரள முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மௌனசாமியாராக இருக்கிறார். இந்த நாராயணசாமி வெற்றி பெற்றால் இந்த முல்லை பெரியாறில சட்ட போராட்டம் நடத்தி நாம் பெற்ற அந்த தீர்ப்பு 182 அடி நீரை தேக்கி 5 மாவட்ட மக்களுக்கும் இந்த ஜீவாதார உரிமையை நாராயணசாமியினுடைய குரல் அங்கே இந்த தேனி மாவட்டம் ஒரு தென் மாவட்ட மக்களுடைய குரலாக ஒலிக்கும். இதே போல இதே போல அனைத்து ஜீவாதார உரிமைகளுக்கும், மாநில உரிமைகளுக்கும், மொழி உரிமைகளுக்கும், வளர்ச்சிக்கும், வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கும், அதே போன்று புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கும் நம்முடைய நாராயணசாமி அவர்கள் புரட்சித் தலைவர் எடப்பாடியுடைய வழிகாட்டுதலோடு அவருடைய குரல் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கும்.
உதயகுமார் சார், நீங்க வந்து சட்டமன்றத்தினுடைய துணை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கீங்க. இன்னைக்கு திமுகவும் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கு, அண்ணா திமுகவும் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கு. அண்ணா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் மாதிரி ஆட்கள் பேசுறாங்க. அப்படிங்கிறப்போ திமுகவினுடைய கொள்கையை அண்ணா திமுக ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு நீங்க என்ன சார் சொல்ல வர்றீங்க?
அது முற்றிலும் தவறு. எங்க தேர்தல் அறிக்கையை அவர் முழுமையா படிக்கலன்னு நான் நினைக்கிறேன். 133 தேர்தல் அறிக்கையும் முத்து முத்தான தேர்தல் அறிக்கையை 9 மண்டலங்களாக பிரித்து, ஏன்னா நான் அதுக்கு கடமைப்பட்டவன் உரிமைப்பட்டவன்றதில் 9 மண்டலங்களையும் நானும் அந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றவன் என்கிற அடிப்படையில் நம்ம தேனி மாவட்டம்லாம் மதுரை மாவட்டத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினரும், விவசாயிகள், மாணவர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள், அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் அந்த கோரிக்கை மனு வாங்கி நாங்கள் தான் அந்த குழு தான் வந்து சார்ட் அவுட் பண்ணோம். கிட்டத்தட்ட 6454 மனுக்கள் வந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 98,000க்கு மேல கோரிக்கைகள் இருந்தது. அதையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு பொதுச் செயலாளர் வந்து சட்டத்தின் அடிப்படையிலே அனுமதி இருக்கிறதா, வயபிலிட்டி இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து. ஆனால் ஒன்று உண்மை, இந்த 133 நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டா எங்க தான் பார்த்து அவங்க காப்பி அடிச்சிருந்தாங்கன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. நாங்க வந்து வேட்பாளரை முதல்ல வெளியிடுறதுக்கு எங்க பொதுச் செயலாளர் எப்படி புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற போது வேட்பாளர் பட்டியல் முதல்ல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிடும். அம்மாவின் மறு வடிவமாக, புரட்சி தலைவர் மறு வடிவமாக இன்னைக்கு புரட்சி தலைவர் முதல்ல வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாரு. இதுல பிரிண்டிங்ல எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு. எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நாங்க வந்து சொல்றோம், 9 மண்டலத்திலையும் மக்கள் கொடுத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே அதை நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம். அதுக்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு, நாங்க வச்சிருக்கோம், அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். மக்கள் கொடுத்த அந்த கோரிக்கையை நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம். அவங்க வந்து இன்னும் தேர்தல் அறிக்கையில வேட்பாளர் வெளியிடுறதுக்கே விடிஞ்சு போச்சு அவங்களுக்குள்ள. அவங்க போய் எங்க தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்றதுக்கு எந்த விதமான அதிகாரமும் அவங்களுக்கு கிடையாது, தகுதியும் கிடையாது. ஆக இது முழுக்க முழுக்க வந்து காப்பி பிரிண்ட் அல்ல, அக்மார்க் ஒரிஜினல் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரிண்ட் தான் இந்த தேர்தல் அறிக்கை என்பதை இன்றைக்கு மக்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. இந்த 3000 ரூபாயை பத்தி எல்லாரும் பேசுறாங்க, அண்ணாமலையும் பேசுறாரு, திமுகலையும் பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அப்படி பேசப்படுகிற தேர்தல் அறிக்கையாக இப்ப திமுக தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னா அரைச்சமாவே அரைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க இதுல எதுவுமே சொல்ல முடியல. அதனால நீங்க இன்னைக்கு வந்து அதை பார்த்து எழுதலாம், இதை பார்த்து எழுதலாம், எதை பார்த்து எழுதணுன்றதுக்கு எங்களுக்கு ஆதாரம் இருக்கு. நாங்கள் பார்த்து தான் எழுதணும். ஆனா மக்களுடைய நாடி துடிப்பை பார்த்து எழுதினார் எங்கள் பொதுச் செயலாளர்.
Okay sir.
சார் உதயகுமார் சார், ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாத்தீங்கன்னா முல்லை பெரியாறு நீர்மட்டத்தை 180 உயர்த்துன்னு ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியா இருக்கு.
டிடிவி தினகரன் வைங்க வைங்க. டிடிவி தினகரன் இப்போ
தேர்தலும் கடந்து போயிட்டு இருக்கு.
நாங்க தானே தீர்ப்பு, புரட்சி தலைவி அம்மா தானே தீர்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. இந்த அந்த பாராட்டு நன்றி தெரிவிக்கிறதுல வந்து அண்ணன்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஃபார்வர்ட் பிளாக்குடைய தேசிய தலைவர் இருக்கிறாங்க. 142 உடனடியாக தேர்க்க வேண்டும். 152 பேபி அணையை சீர்படுத்தி விட்டு தேர்க்க வேண்டும். சட்ட போராட்டம் நடத்தியது யார்? தீர்ப்பு பெற்று தந்தது யார்? புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அவருடைய வேட்பாளர் தான் இவர் இருக்கிறார்.
நடைமுறைப்படுத்துற 142.
இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் அவங்க வந்து பிரச்சாரத்துல நீங்கள் அம்மா என்று போற்றப்படும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர் மறைந்து விட்டார், இப்போது அவருக்கு பதிலாக அவருடைய உருவத்தில் மோடி வந்திருக்கிறார், எனவே அவருக்கு வாக்களிங்கள் என்று பிரச்சாரத்துல கொண்டு போறாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எனக்கு இப்ப என்னை பெற்றெடுத்த தாய், எங்களுக்கு எங்க அம்மா இருக்காங்க. எங்களை ஆளாக்கிய தாய் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. எங்கள் உயிர் இந்த மண்ணை விட்டு போகிற வரை எங்களை பெற்றெடுத்த தாயும் எங்களை வளர்த்து ஆளாக்கிய தாயும் மாறுபடாது. சில பேருக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்கன்னா அது அவங்களுடைய நிலைப்பாடு. அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணுமே தவிர எங்கிட்ட கேட்கறது நியாயம் இல்லை. ஆனால் புரட்சி தலைவி அம்மா தான் இப்ப இங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம்னா எல்லாம் சாமானியர்கள்.
பிடிக்க முடியாம பூரா கீழே போறாங்க.
இந்த சாமானியர்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறோம், நாடாளுமன்றத்தில் இருக்கிறோம்.
டேய் சும்மா இருங்கடா.
இப்ப நான் இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறேன்னா புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் போட்ட பிச்சை அது.
லோகோ பிடிக்கிறது பூரா மண்டையில வெளியே போறாங்க.
இன்னைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் எங்களை போன்ற சாமானியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இது சாமானியர்கள் இயக்கம், சாமானியர்களுக்காக தான் ஜனநாயகமே இருக்கிறது. ஆகவே நீங்கள் இப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர் சொன்னதை ஞாபகப்படுத்துறேன்.
ஏய் பிடிக்க மாட்டாம நிக்கிறாங்கண்ணே, முடிச்சு விட்டுருங்க.
அவருக்கு உயிர் போகிற வரைக்கும் பிஜேபிக்கு நான் கூட்டணியில் போக மாட்டேன்னு சொன்னவர் தான் அவர். அதே போல இப்ப இருக்கிற திமுக வேட்பாளர் இந்த 3 தேர்தல்லையுமே இப்ப மக்கள் அவரை பார்த்த உடனே சின்ன என்னன்னு கேட்கறாங்க. குழப்படியில இருக்கிறாங்க. என்ன சின்னத்துல இருக்கிறாரு? முதல்ல ரெட்டலையில நின்றாரு, அப்புறம் குக்கர்ல நின்றாரு, இப்போ பரிசு பெற்று நின்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் என்னை விட வயது, பரிசு பெட்டில நின்றாரு. இப்ப திமுக போய் நிக்கிறாரு. அப்ப ஒரு வேட்பாளர் எத்தனை சின்னத்துல நிக்கிறது? ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமா ஜனநாயகத்துல? இப்ப வந்து நாராயணசாமி நிக்கிறாரு களத்துல. இப்பதான் முதல் முதல்ல 40 ஆண்டுகள் உழைச்சு ஒரு சாமானிய தொண்டனுக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவருடைய மனக்குறையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வெறும் புத்தகமாவே போடலாம். வெற்றி பெற்றவொடனே போடுவார் அவர் புத்தகம். போகவே அவர்கள் எல்லாம் நிலைப்பாடை மாற்றுவதை இந்த தேனி மாவட்ட மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்.
உதயகுமார் சார், இப்ப அடிக்கடி மோடி பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு. இது அது வந்து ஓட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அடிக்கடி பிரச்சாரத்துக்கு வர எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து பாரத பிரதமர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணாலும் போகலாம், அவருக்கு உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஏன் வராருன்னா, அவர் வந்தாதான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிற வேட்பாளருக்கு வெளிச்சம் கிடைக்கும்.
இல்லாட்டினா அவங்க இருட்டில் தான் இருப்பாங்க. இப்ப 4 தடவை வந்திருக்காங்க, 4 தடவை லைட் போட்டு வெளிச்சம் காட்டியிருக்கிறாங்க.
வெளிச்சம் கிடைச்சிருக்கா?
அவர் போனதுக்கு அப்புறம் இருட்டாயிருச்சு.
வெளிச்சம் கிடைச்சிருக்கா?
அவர் இருட்டாகி போயிடுச்சு. அதான் இருட்டாயிருச்சு. இப்ப மறுபடியும் இருட்டாயிருச்சு, நாங்க வெளியே தெரியல, எங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு வாங்கன்னு பிரதமரை கூப்பிடுறாங்க. அவர் நான் சொல்றாரு, தமிழ்நாட்டுல மட்டும் தேர்ந்தெடுத்தா பத்தாது, இந்தியா முழுவதும் நான் போகணும்னு போயிட்டே இருக்கிறாரு. அவரை கட்டாயப்படுத்தியோ வற்புறுத்தியோ அல்லது விருப்பப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வர்றாரு. எப்படி வந்தாலும் சரி, அவர் வரும்போது தான் அவர் வேட்பாளர்கள் இந்த நாட்டுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அணிவகுப்பு நடக்குது. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த அணிவகுப்பு காணாம போயிருது. ஆனா இங்க அப்படி இல்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பெயரை சொல்லி, அம்மாவின் பெயரை சொல்லி, புரட்சி தலைவரின் பெயரை சொல்லி.